அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்ல அல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர். ஸதகல்லாஹுல் அஸீம். சர்வ வல்லமையுள்ள அல்லாஹ் இப்பிரபஞ்சத்தின் ஆணையாளனும் படைப்பாளனும் உரிமையாளனுமாக இருக்கிறான். அவனே தன்னுடைய பேரரசின் ஒரு பகுதியான இப்பூமியில் மனிதர்களை தோற்றுவித்து அவர்களுக்கு சிந்திக்கக்கூடிய, உணரக்கூடிய, அறியக்கூடிய ஆற்றல்களை கொடுத்திருக்கிறான். அதிலிருந்து எதை வேண்டுமானாலும் இம்மனிதன் தேர்ந்தெடுத்து செயற்படுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதியும் அளித்துள்ளான். அந்த வகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மனிதனை படைத்து, இம்மனிதனை ஒரு செம்மையான கோலத்திலே படைத்து அவன் படைக்கப்பட்ட நோக்கத்தினை குர்ஆனில் சொல்லாமல் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தினை குறிப்பிடுகிறான். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நாங்கள் மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் படைத்தது என்னை வணங்குவதற்காக அன்றியே தவிர படைக்கவில்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அந்த வகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனை ஒரு செம்மையாக படைத்து அவன் படைக்கப்பட்ட நோக்கத்தினை தெளிவுபடுத்தி அவனால் படைக்கப்பட்ட நரகத்தின் பாதாள குழிக்குள் இம்மனிதன் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக காலத்துக்கு காலம், சமூகத்துக்கு சமூகம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அனுப்பிக்கொண்டே இருந்தான். அந்த வகையில்தான் எமக்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு ஆசிரியராக, ஒரு அழைப்பாளியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனை கொடுத்து அனுப்பியிருந்தான். அந்த வகையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த குர்ஆனாகிறது முழு உலகத்துக்குரிய நேர்வழி காட்டியாகவும் முழு உலகத்துக்குரிய சவாலாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சவால் விடுகிறான். இந்த குர்ஆனை போல ஒரு குர்ஆனையோ, இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஒரு சூறாவை போல ஒரு சூறாவையோ, இந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய ஆயத்துகளில் இருக்கக்கூடிய ஆயத்துகளை போல ஏதாவது ஒரு ஆயத்தையோ கொண்டு வரும்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சவால் விடுகிறான். ஆனாலும் காலங்கள் சென்றும் இந்த சவால் முறையெடுக்கப்படாத சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாளில் அல் குர்ஆனில் இருக்கக்கூடிய மிக சிறிய சூறாக்களில் ஒன்றான சூரத்துல் அஸ்ருடைய விளக்கத்தையும் அது தரக்கூடிய படிப்பினைகளையும் பற்றி ஆராயலாம் என எண்ணுகின்றேன்.
அந்த வகையில் இந்த சூறாவை பற்றி இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், லவ் ததப்பர அன்னாசு ஹாதிஹி சூரா, இந்த சூறாவை பற்றி மக்கள் சிந்திப்பார்கள் என்று சொன்னால், இந்த சூறாவுடைய தாப்பரதி தாப்பரியத்தை, இந்த சூறா புரிந்து குறிக்க புரிந்து கொள்ள இருக்கக்கூடிய கருத்துக்களை பற்றி அவர்கள் சிந்திப்பார்கள் என்று சொன்னால், லகஃபத்துஹும், அந்த சூறாவை வெறுமனே போதுமாகிவிடும். அவருடைய உலக வாழ்க்கைக்கும் மறுஉலகுடைய மறு மறு மறுவா மறு உலக வாழ்க்கைக்கும் இந்த சூறாவை வெறுமனே போதுமாகிவிடும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே வகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூடா சூறாவுடைய ஆரம்பத்திலே சத்தியமிட்டு சூறாவை ஆரம்பிக்கின்றான். அல்லாஹுடைய ஒரு வழிமுறையில் ஒரு வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு சூர் ஏதாவது ஒரு விடயத்தை அழுத்தமாகவோ அல்லது அதனுடைய தாற்பயத்தை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துவதாக இருந்தால் சத்தியமிட்டு சொல்வது அல்லாஹுடைய வழிமுறையில் ஒரு வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல தான் உதாரணத்துக்கு பார்ப்போம் என்று சொன்னால், வல் ஃபஜ்ர் அதிகாலின் மீது சத்தியமாக, வஷம்ஸ் சூரியன் மீது சத்தியமாக, வல்லைல் இறைவின் மீது இறை இரவின் மீது சத்தியமாக, வல்துஹா துஹாவுடைய நேரத்தின் மீது சத்தியமாக, வத்தீனி வஸ்ஸைத்தூன் தீனின் மீதும் ஜெய்தூனின் மீதும் சத்தியமாக என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு பல விடயங்கள் மீது சத்தியமிட்டு சொல்கின்றான். அதனுடைய முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்துவதற்காகவே இவ்வாறு இந்த சத்தியத்துடைய வழிமுறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பின்பற்றுகின்றான். அந்த வகையில் தான் இதனுடைய சூராவுடைய ஆரம்பத்திலே வல் அஸ்ர் காலத்தின் மீது சத்தியமாக என்பதாக அந்த சத்தியத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய சூராவை ஆரம்பிக்கின்றான். நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ உதாசீனம் செய்யக்கூடிய ஒரு விடயமாகத்தான் காலம் இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிஅமத்தான் மக்பூனுன் ஃபீஹா கஸீருன் மினன் நாஸ், இரண்டு நிஅமத்துகள் இருக்கின்றன, இரண்டு அருட்பாக்கியங்கள் இருக்கின்றன. மக்கள் அதோ மக்கள் அதை பொடுப்போக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள், அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக சொல்லி அஸ்ஸிஹாத்து ஆரோக்கியமும் வல் ஃபராகு ஓய்வு நேரமும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலத்துடைய முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்துகிறான். என்றாலும் கூட நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ காலத்தை நாங்கள் உதாசீனம் செய்து கொண்டிருக்கின்றோம். காலத்தை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் கழித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மாற்றமான முறையில் இந்த காலத்தை நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர், மனித இனமே நஷ்டத்தில் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். ஆனால் பிறிதொரு ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், நாங்கள் மனிதனை கஷ்டத்தில் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், இன்னல் இன்சான குலிக ஹலூஆ, மனிதன் அவன் பதட்டக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அதே போல இன்னொரு ஆயத்தில் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், நாங்கள் மனிதனை அழகான தோற்றத்தில் படைத்திருக்கிறோம் என்பதாக கூறுகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் எவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதாக பல்வேறு ஆயத்துகளில் தெளிவுபடுத்தியிருக்கிறான். ஆனால் இந்த மனிதனை நாங்கள் நஷ்ட நஷ்டத்தில் படைக்கவில்லை என்பதாக கூறுகிறான். இந்த மனிதன் அவனுடைய செயல்களின் மூலம் அவன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்பதாக தெளிவுபடுத்துகிறான். இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் நஷ்டத்தில் இருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக முதலாவது சத்தியமா சத்தியத்தையும், இரண்டாவது இன் என்ற வார்த்தையும், அதே போல லா லஃபி என்ற லாம் என்ற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறான். இந்த மனிதன் முழுவதுமாக நஷ்டத்தில் இருக்கிறான் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வழிமுறையை கையாண்டிருக்கிறான். நாங்கள் இன்று பார்க்கலாம், மனிதன் அவன் ஏதோ ஒரு சொத்துக்கள் செல்வங்களை சேர்த்து வைத்திருக்கிறான். ஏதோ ஒரு அனர்த்தம் காரணமாக, ஏதோ ஒரு நிலைமை காரணமாக அவனுடைய சொத்துக்கள் அழிந்து விடுகின்றது. அந்த நஷ்டத்தை பற்றி அல்லாஹ் தாலா கூறுகிறானா என்று பார்த்தால் அது இல்லை. அதே போலதான் அவருடைய குடும்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் ஏதோ ஒரு காரணமாக மரணித்து விடுகின்றார்கள், ஏதோ ஒரு அனர்த்தம் காரணமாக மரணித்து விடுகின்றார்கள். அவர்களை பற்றி கூறுகிறானா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நஷ்டம் என்று இங்கு தெளிவுபடுத்தியிருப்பது நாளை மறுமையில் இருக்கக்கூடிய நஷ்டத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இதனால் தான் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், ذَلِكَ ஹுவல் ஹுஸ்ரானுல் முபீன். நாளை கியாமத்தில் நாளில் இருக்கக்கூடிய நஷ்டம் தான் முழுமையான நஷ்டம், அதுதான் உண்மையான நஷ்டம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகிறான். அதன் பின்னால் இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே தவிர, யாரெல்லாம் ஈமான் கொண்டார்கள் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை தவிர என்பதாக தெளிவுபடுத்துகிறான். மேலான பெரியார சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீஸின் மூலம் தெளிவுபடுத்துகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஈமான் என்றால் மல் ஈமான், ஈமான் என்றால் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் ஈமானு, ஈமான் என்றால் அன் துமின பில்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ளுதல், வ மலாயிகத்திஹி, அவனுடைய மலாயிகாமார்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல், வ குதுபிஹி, அவனுடைய வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல், வரசூலிஹி, அவனுடைய தூதர்களை கொண்டு ஈமான் கொள்ளுதல், வல் யௌமில் ஆஹிரி, கியாமத்து நாளை கொண்டு ஈமான் கொள்ளுதல், வதுமின பில் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி, நன்மையும் தீமையும் அவனுடைய ஏற்பாட்டின் பிரகாரமே நடக்கின்றது என்பதாக ஈமான் கொள்ளுதலே ஈமான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்வதன் மூலம் எமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இது ஈமானுடைய அடிப்படை அடிப்படையான அம்சங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் ஒரு மனிதன் இந்த அடிப்படையான விஷயங்களை ஈமான் கொள்வதை மாத்திரம் கொண்டு அவன் ஒரு முஃமினாக ஆகிவிட மாட்டான். ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய ஹதீசுகளில் ஒரு மூ ஒரு மனிதன் எவ்வாறு மூமினாக மாறிவிடுகிறான், எந்தெந்த செயல்பாடுகள் மூலம் அவன் மூமினாக ஆகின்றான் என்பதாக கூறுவது கூறும் பொழுது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ஒரு மனிதன் தனக்கு விரும்புவதை தன்னுடைய பிற சகோதரனுக்கு விரும்பாத வரையில் அவன் ஈமான் கொள்ளவன்டா கொள்ளவன் கொண்டவனாக மாற மாட்டான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கலாம், இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் உலகத்துடைய விஷயமாக இருந்தாலும் சரி, ஆகிரத்துடைய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் என்னுடைய தனக்கு விரும்புவதை மற்ற சகோதரனுக்கு விரும்புவதில்லை. என்னிலும் தான் உங்களிலும் தான் எத்தனையோ பேர் எங்களுடைய சகோதரராக இருந்தாலும் சரி, அண்டை வீடாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த செயற்பாட்டை நாங்கள் விரும்புவதில்லை. அதே போலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, யார் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் கொண்டு ஈமான் கொள்கின்றாரோ அவர் ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நலவே பேசட்டும், இல்லையெனில் வாய்மூடி இருக்கட்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போலதான் அதே ஹதீஸில் தொடராக கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி ஃபல்யுக்ரிம் தைஃபஹு, யார் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் கொண்டு ஈமான் கொள்கின்றாரோ அவர் அவருடைய விருந்தினரை கவனித்துக் கொள்ளட்டும். அதே போலதான் அதே தொடரிலே கூறினார்கள், யார் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் கொண்டு ஈமான் கொள்கின்றாரோ அவர் அவருடைய அண்டை வீட்டாரை கவனித்துக் கொள்ளட்டும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு ஈமானுடைய அங்கங்களை, ஈமான் பொதிந்திருக்கக்கூடிய கிளைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய ஹதீஸ்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இந்த விடயங்களை நாங்கள் முழுமையாக நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதன் மூலம்தான் நாங்கள் ஈமான் கொண்டவர்களாக மாறிவிடுவோம். பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே சூராவுடைய தொடரிலே கூறுகின்றான், வஅமிலு ஸாலிஹாத், சாலிஹான அமல் செய்தவர்களே தவிர. சாலிஹான அமல்கள் என்றால் என்ன? முதலாவது நாங்கள் உலகத்திலே செய்யக்கூடிய அமல்கள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் அமல், அரபி பாசையிலே அமல் என்பதாகவே நாங்கள் சொல்வோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சாலிஹான அமல்கள் என்பதாக கூறியிருக்கின்றான். ஒரு ஒரு விடயம், ஒரு சாலிஹான ஒரு அமல், ஒரு செயல், அது சாலிஹாக மாறுவதற்கு இரண்டு விடயங்கள் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒன்றாவது அல் இஹ்லாஸ், இரண்டாவது அசுன்னா. அல் இஹ்லாஸ் முதலாவது அவர் மன தூய்மையுடன் அல்லாஹுக்காக வேண்டி செய்ய வேண்டும். ஒருவர் பார்க்கிறாரா என்பதற்காக வேண்டி அவருடைய அமலை சீர் செய்கின்றார் என்று சொன்னால் அது அல்லாஹுக்காக உரிய செயலாக மாறிவிடாது, மாற்றமாக அதை அல்லாஹுக்கு இணை வைப்பிலே கொண்டு சென்றுவிடும். அதே போலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசுன்னா என்பதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள், ஹதீஸ்கள் மூலம் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஒரு மனிதர் சுன்னாவிலே வழிகாட்டப்படாத விடயத்தை அவருடைய வாழ்க்கையில் அது அவர் செய்வார் என்று சொன்னால் அது அமலாக கருதப்பட மாட்டாது. ஒரு சம்பவத்தை உதாரணத்துக்கு பார்ப்போம் என்று சொன்னால், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களிடம் வந்து ஒரு மனிதர் கூறுகிறார், நாங்கள் துல் ஹுலைஃபாவுடைய இடத்திலே இஹ்ராம் கட்டுவதை பார்க்க நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த மரணித்த மண்ணிலே எஹ்ராம் கட்டுவது சிறப்பாக இருக்குமே என்பதாக இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து ஆலோசனை கேட்கின்றார். அந்த நேரத்தில் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்கள் கூறுகின்றார்கள், அஹ்ஷா அலைக்கல் ஃபித்னா, உங்கள் மீது ஃபித்னா ஏற்படுவதை நாங்கள் நான் பயப்படுகிறேன் என்பதாக இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறினார்கள். அவர் செய்வது ஒரு சரியான, அவருடைய கண்ணோட்டத்தில் அவருடைய அந்த அமல் ஒரு சரியானதாக இருந்தாலும் கூட அது சுன்னாவில் வழிகாட்டப்படவில்லை. ஆகையினால் அந்த செயல் ஒரு அமலாக கருதப்பட மாட்டாதே. அதே போலதான் இன்னொரு விடயத்தையும் இன்னொரு சம்பவத்தையும் பார்ப்போம் என்று சொன்னால், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு மனிதனுடன் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஒரு மனிதர், அந்த மனிதர் தும்மி விடுகிறார். தும்மி விட்ட பின்னால் அவர் சொல்கின்றார், அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் என்பதாக அவர்கள் கூறுகின்றார். அல்ஹம்துலில்லாஹ் தும்மியின் பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்கின்றார். ஆனாலும் கூட இந்த இடத்தில் அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அவ்வாறு கற்றுத்தரவில்லை. இதனை இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதருக்கு அழகான முறையில் கற்றுக் கொடுக்கின்றார்கள். நாங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வதுதான். ஆனாலும் கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இவ்வாறு ஸலவாத் சொல்வதை எங்களுக்கு கற்றுத்தரவில்லை என்பதாக அந்த இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதருக்கு அவருடைய தவறை சுட்டி காட்டுகின்றார். அதே போலதான் அதே ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸவு பில் ஹக் அத்தவாசி பில் ஹக். ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்வதிலே, ஒருவருக்கொருவர் நல்ல விடயங்களை கொண்டு உபதேசம் செய்து கொண்டிருந்தவர்களை தவிர என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இன்றைய காலத்தில் எங்களுடைய நண்பர் ஒரு தவறு செய்கின்றார். அந்த தவறை நாங்கள் அவருக்கு சுட்டி காட்டாமல் இருக்கின்றோம். ஏன்? அவருக்கும் எனக்கும் நட்பிலே விரிசல் ஏற்பட்டுவிடும் என்பதற்கு காரணமாக நாங்கள் அவர் செய்கின்ற தப்பை நாங்கள் சொல்லாமல் இருக்கின்றோம். அதே போலதான் ஒரு நண்பர் அவருக்கு நாங்கள் நலவான விடயத்தை சொல்லிக் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சிறப்பாக்கி இருப்பதே, இந்த உம்மத்தை சிறப்பாக்கி இருப்பதே நன்மையை ஏவி தீமையை தடுப்பதனால் கார அந்த அதே அந்த காரணத்தினால் மாத்திரமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத் லின்னாஸ், மக்களுக்கு வெளியாக்கப்பட்ட உம்மத்திலே சிறந்த உம்மத்தாக நீங்கள் இருக்கின்றீர்கள். தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நலவை ஏவி தீமையை தடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் நீங்கள் அனுப்பப்பட்ட உம்மத்திலே சிறந்த உம்மத்தாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை பலமான ஒரு உம்மத்தாக படைக்கவில்லை. முன்னைய சமூகங்களைப் போல ஒரு பலமான உம்மத்தாக படைக்கவில்லை. அதே போல செல்வங்களுடைய ஒரு உம்மத்தாக படைக்கவில்லை. அதே போல ஆயுட்கள் ஆயுட்காலம் கூடிய ஒரு உம்மத்தாக படைக்கவில்லை. மாற்றமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலஹீனமான உம்மத்தாக படைத்திருந்தாலும் எங்களை ஏனைய உம்மத்துகளை விட சிறந்ததாக ஆக்கியிருப்பது இந்த நன்மை ஏவி தீமையை தடுப்பதன் ஒரே காரணத்தினால்தான். அதே ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ச்சியாக கூறுகிறான், வதவாஸவ் பிஸ்ஸப்ர், பொறுமையை கொண்டு ஒருவருக்கு ஒருவர் உபதேசித்தவர்களை தவிர என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். மேலான பெரியார் சகோதரர்களே, ஒருவர் அவர் நலவான விடயத்தை ஒரு மக்களுக்கு எத்தி வைக்கிறார் என்று சொன்னால், மக்களுக்கு எத்தி வைக்கிறார் என்று சொன்னால் அவர் பல வகையில் துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவர்கள் நலவான விடயத்தை எத்தி வைக்கின்ற நேரத்தில் அவர்கள் அவர்கள் பைத்தியக்காரன் என்பதாக பே தூற்றப்பட்டார்கள். அதே போலதான் அவர்கள் சூனியக்காரன் என்பதாக தூற்றப்பட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்கள் எவ்வாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூற்றினார்களோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். மா லி ஹாதர் ரசூல், இந்த ரசூலுக்கு என்ன நடந்து விட்டது? யஅகுலு தஆம் வ யம்ஷி ஃபில் அஸ்வாக், சாப்பிடுகிறார், பின்பு நல்ல விடயங்களை மக்களுக்கு எத்தி வைக்கிறதிலே சந்தை சந்தையாக சுற்றி திரிகிறார். இந்த ரசூலுக்கு என்ன நடந்து விட்டது? பைத்தியம் பிடித்து விட்டதா என்பதாக காஃபிர்கள் கேட்கக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கேட்கிறான். அதே போலதான் சஹாபாக்களும் அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு நல்லதை எத்தி வைத்ததன் காரணமாக அவர்கள் அவருடைய குழந்தைகளை அனாதையாக்கினார்கள், மனைவி மக்களை விதவியாக்கினார்கள், பல இன்னல்களை சுமந்து கொண்டார்கள். இதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே நன்மாராயமாக கூறுகின்றான், இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன், அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான் என்பதாக நன்மாராயம் கூறுகின்றான். அந்த வகையில் மேலான பெரியார சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு தந்திருக்கின்றான், எமக்கு இஸ்லாத்துடைய பாக்கியத்தை நாங்கள் கேட்காமல் தந்திருக்கின்றான். ஆக நாங்கள் இஸ்லாத்துடைய பாக்கியத்தை நாங்கள் ஒரு நியாமத்தாக கருதி அதனை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மையும் உம்மையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.